Hello everyone, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் டே இன் my life அதான் பார்க்க போகிறோம். அந்த டேயில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு மெஹந்தி கிளைண்ட் அட்டன் பண்ணுறதுக்கு தான் ஒரு சூறாவளி கிளம்பியதே அப்படின்ற ஒரு வேகத்தில் மழையில் வந்து போயிட்டுருந்தோம். எல்லாத்துக்கும் ஒரு டே இருக்கும் இல்லைங்களா? நம்ம ஒரு பிளான் பண்ணி வச்சுருப்போம். அந்த டே செம்ம சொதப்பலாக ஆரம்பிச்சு ஆனால் செம்ம சூப்பராக முடியும் பார்த்தீங்களா? அந்த டே இந்த டேன்னு சொல்லலாங்க. பக்கத்தில் ஒரு திருமங்கலத்தில் இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வளையப்பட்டியில் தான் நம்மளுக்கு ஆர்டர் புக் ஆகிருந்துச்சு. இவங்க வந்து ப்ரீ புக்கிங் ஆர்டர் தான் ஒன் வீக் பிஃபோர் நம்மளுக்கு வந்து புக் பண்ணிட்டாங்க. அதனால் நாங்களுமே எல்லாமே மொதல் நாள் வரைக்கும் நல்ல வெயில் தான் அடிச்சிட்டு இருந்துச்சு. மெஹந்தி கிந்தி எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துட்டோம். அன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஓ கிளாக்லேருந்து செம்ம மழை. ஆனால் நாங்கள் கிளம்புனது வந்து பார்த்திங்கன்னா கிளைண்ட் வந்து சொல்லிட்டாங்க, சிஸ்டர் நீங்கள் ஒரு பதினோரு மணி போல் வாங்க, காலையில் தான் வந்து முகூர்த்தக்கால் ஊன்றாங்க, அதனால் கொஞ்சம் டைமிங் அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கன்னு சொன்னது அவங்களுக்கு நல்லதோ இல்லைங்கிறவங்க எங்களுக்கு ரொம்ப நல்லதாக போயிடுச்சு. அவங்க எங்களை ஒம்பது மணி பத்து மணிக்கெலாம் வர சொல்லியிருந்தால் செம்ம மழையில் நனைஞ்சிட்டு தான் போயிருக்கணும். நாங்கள் கிளம்புனது ஒரு பத்தரை வாக்கில் கிளம்பியிருந்ததுனால மழையும் கொஞ்சம் தூறிட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த தூறல்லையே எங்களால் வண்டி ஓட்ட முடியலை. அந்த ஊருக்கு வந்து பஸ் ஃபெசிலிட்டியுமே கொஞ்சம் கம்மிங்கிறதுனால ஸ்கூட்டியை எடுத்தாச்சு. இப்போல்லாம் வந்து பக்கத்தில் ஸ்கூட்டியில் போகும்போது எங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்ட்டாக இருக்குது. வேகமாக போட்டுட்டு அந்த டைமிங் கிளம்புற மாதிரி கேளுது. இல்லைன்னா பஸ் டைமிங்க்காகவும் ஆட்டோக்காகவும் நாங்கள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிவிட்டு கொஞ்சம் லேட்டாகிற மாதிரி ஃபீலாக இருந்துச்சு. ஃபைனலி இவ்வளோ மழையிலையுமே வந்துட்டு நாங்கள் வளையப்பட்டி ரீச் ஆகிட்டோம். அந்த ஸ்டாப்பில் இருந்துட்டு ஃபோன் பண்ணும்போது சொன்னாங்க, அக்கா ஸ்டாப்பில் இருந்துட்டு பாருங்க அக்கா அப்படியே வீடு தெரியும்னு சொன்னாங்க. நான் கூட ஊருக்குள்ளே அலையணும், ஒரு ஒரு அரை மணி நேரம் அலைய போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு தான் நாங்கள் முன்னாடியே கிளம்பி வந்தோம். பார்த்தா ஸ்டாப்பில் இருந்துட்டு பார்த்தாலே வீடு தெரிஞ்ச அந்த பொண்ணுமே வெளியில் வந்திருந்தாங்க. முகூர்த்த காலில் ஊண்டி செம்ம சூப்பராக கல்யாண வீடு பயங்கரமாக கிராண்டாக ரெடி பண்ணியிருந்தாங்க. அந்த பொண்ணு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி மழையில் நீங்கள் வருவீங்களோ என்னோன்னு பயந்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் சொல்லியிருந்தேன், நீங்கள் பயப்படவே வேணாம் சிஸ்டர், ப்ரீ புக் பண்ண யாருக்கும் எந்த ஒரு சூழலாக இருந்தாலும் நம்ம நிக்கஹென்னா ஆர்டிஸ்ட்ரியிலேருந்து கேன்சல் அப்படின்ற ஒரு மெசேஜ் மட்டும் என்றைக்குமே வராது. நாங்கள் ஃப்ளைட்டு பிடிச்சாவது உங்கள் ஊருக்கு வந்து போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு இருந்தோம். அவங்க கேட்ட டிசைன் தான் நம்ம ப்ரெசென்ட் பண்ணோம் அன்றைக்கி. ஒரு சில கிளைண்ட்ஸ் வந்துட்டு அவங்க டிசைன் சூஸ் பண்ணிவிட்டு எனக்கு இந்த டிசைன் போடுங்க அப்படின்ட்டு நம்மக்கிட்ட சொல்லிடுவாங்க. ஸோ அவங்க கேட்ட டிசைன்ஸ் தான் நம்ம ப்ரெசென்ட் பண்ணுறது மாதிரி இருக்கும். ஒரு சில இடத்துல வந்து உங்களோட டிசைன் வந்து போடுங்க, எனக்கு வந்து இந்த மாதிரி லுக் இருந்தால் போதும், எனக்கு நிறைய ஃபில்லிங்ஸ் வேணும், நிறைய கேப் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த டயத்தில் வந்து எங்களுடைய ப்ரெசன்டேஷன் வந்து நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணுவோம். இந்த கிளைண்ட் வந்துட்டு ஒரு ஒரு டென்டல் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் அவங்க என்ன ஃபீல்டில் இருந்தாலும் எங்களுக்கு சின்ன சின்ன டவுட்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அது எல்லாமே கேட்டுக்கிருவோம். என் ஃப்ரெண்டு வந்து அவங்க கிட்ட வந்து அந்த கம்பி கட்டுறது பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. இதே மாதிரி தான் நிறைய டாக்டர்ஸுக்கு போடுறப்ப அவங்க என்ன ஸ்பெஷலிஸ்ட்டோ அவங்க கிட்ட வந்து எங்கள் கைகால் வலிக்குது, இது ஜெனட்டிக்காக வரக்கூடியதா இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ரீ சஜஷன் கேட்டுருவோம். அவங்களுக்கு எங்களுக்கு ரொம்பவே ஒரு ஃப்ரெண்ட்லியாகவே வந்துட்டு அட்வைசபிள் கொடுப்பாங்க எங்களுக்கு. அந்த டே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் பிளான் பண்ண நாங்கள் ஒரு three hour to four hours நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். பட் இது வந்து டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸில் எங்களுக்கு வேகமாகவே ஒர்க் முடிஞ்சிருச்சு. நான் எப்பயும் போல் ஃப்ரண்ட் ஹேண்ட் போட்டேன், என் ஃப்ரெண்டு வந்து பேக் ஹேண்ட் போட்டாங்க. டிசைன் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒவ்வொரு மெஹந்தி டேவுமே எங்களுக்கு ஃபஸ்ட் கிளைண்ட் அட்டன் பண்ணுறது மாதிரி இன்னுமே கொஞ்சம் பயம் இருந்துகிட்டே தான் இருக்குது. நானும் என் ஃப்ரெண்டும் முன்னாடியே வந்து இன்றைக்கி டென்ஷன் ஆகக்கூடாது, எந்த ஒரு இதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் போவோம். அங்கே வந்துட்டு என்னான்னு தெரியல, ஒரு லிட்டில் பிட் எங்களுக்குள்ளே வந்து ஒரு பயம் வர ஆரம்பிச்சிருது. இனி போக போக அந்த பயம் சரியாகும்னு நினைக்கிறேன். நம்ம ஃபுல்லி ஆர்கானிக் மெஹந்தி தான் பண்ணிகிட்ருக்குறோம். அதுவும் திருமலம் சரௌண்டிங்கில் இருக்கிற எல்லா கிளைண்ட்ஸுக்குமே சூப்பரான ஆஃபர்ஸ். அதுவும் முகூர்த்த டைமில் மட்டும்தான் இந்த மாதிரியான ஆஃபர்ஸ் போகும். உங்களுடைய ஸ்பெஷல் டேவை நீங்கள் புக் பண்ணுறதுனா தாராளமாக புக் பண்ணிக்கிறலாம். இன்ஸ்டாகிராமும் ஐடி இருக்குது. இன்ஸ்டாகிராம் ஐடியில் போயிட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். இம்மீடியட்டாக உங்களுக்கு எல்லா ரெஸ்பான்ஸும் வரும். ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாமே வந்துட்டு அதிலே இருக்கும். கண்டிப்பாக இந்த டிசைன் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மெஹந்தி பற்றின எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். நம்ம ஆன் ஸ்பாட் சர்வீஸ் தான் பண்ணிகிட்ருக்குறோம். ரொம்ப ஒரு டூ ஹவர்ஸ்க்கு மேலே ட்ராவல் பண்ணிட்டு போகிறது மாதிரிக்கே இருந்தால் கண்டிப்பாக ட்ராவல் சார்ஜ் நீங்கள் தான் பே பண்ணி ஆகணும். Keep supporting. Thanks for வாட்சிங் the video.